இப்போது தேர்தல் நடந்தால் அதிமுக, பாஜக, தவெக இந்த மூன்று கட்சிகள் இருக்காது. பிபிசி கருத்து கணிப்பில் அதிர்ச்சி. அதாவது தமிழ்நாட்டில் இன்று தேர்தல் நடந்தால் எந்த கட்சி எவ்வளவு சதவீதம் வாக்குகள் பெறும், எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும், புதிதாக வந்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் எவ்வளவு சதவீதம் வாக்குகள் பெறும் என்பது தொடர்பான சர்வே ரிப்போர்ட்டை சாணக்கியா சேனல் தற்போது வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலும், காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் இந்தியா கூட்டணியிலும் அங்கம் வகிக்கும் நிலையில் சீமானின் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் தனித்து தேர்தலை சந்திப்பதாக கூறியுள்ளார். அதே சமயம் புதிய கட்சியாக இந்த தேர்தலில் என்ட்ரியாக உள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் தனித்து போட்டியிடுவதாகவும் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டு தேர்தலை சந்திக்க உள்ளார். இதற்கான கடந்த செப்டம்பர் மாதம் பிரச்சாரம் மேற்கொண்ட தவெக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் பிரச்சாரம் செய்தார். அங்கு நடந்த துயர சம்பவத்தின் காரணமாக தற்போது பிரச்சாரத்தை நிறுத்தியுள்ளார். திமுக ஒரு பக்கம், அதிமுக, பாஜக ஒரு பக்கம் என தொடர்ந்து பிரச்சார நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சாணக்கியா சேனலின் கருத்து கணிப்பு நிலவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு 5%, தவெக 20%, திமுக கூட்டணி 36%, அதிமுக கூட்டணிக்கு 39%, 41% பேர் பதில் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சர்வேயில் மத்தியில் பாஜக ஆட்சி, மாநில திமுக ஆட்சி, mkstalin செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. மேலும் விஜய் கூட்டணி வைக்க வேண்டுமா, அப்படி வைத்தால் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும், அதிமுக பாஜக கூட்டணி செயல்பாடு குறித்தும் இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. இதில் பாஜக ஆட்சி மோசம் என்று 24% பேரும், சூப்பர் என்று 32% பேரும், பரவாயில்லை என்று 41% பேர் கூறியுள்ளனர். மாநிலத்தில் திமுக ஆட்சி மோசம் என்று 45%, பரவாயில்லை என்று 35%மும், சூப்பர் என்று 20% பேர் கூறியுள்ளனர். முதல்வரின் செயல்பாடு குறித்த கேள்விக்கு 41% பேர் மோசம் என்றும், 22% பேர் பரவாயில்லை என்றும், 37% பேரும் பரவாயில்லை என்று கூறியுள்ளனர். விஜயின் செயல்பாடு மோசம் என்று 24%, பரவாயில்லை என்று 47%மும், சூப்பர் என்று 29% பேரும் கூறியுள்ளனர். விஜய் கூட்டணி வைக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு வேண்டாம் என்று 26% பேரும், வேண்டும் என்று 36% பேரும், பிறகு பார்க்கலாம் என்று 38% பேரும் பதில் அளித்துள்ளனர்.
விஜய் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற கேள்விக்கு காங்கிரஸ் கட்சிக்கு 18%, நாம் தமிழர் 21%, அதிமுக பாஜக கூட்டணிக்கு 61% பேர் கூறியுள்ளனர். இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் 5%, திமுக கூட்டணி 36%, தவெக 20%, அதிமுக பாஜக கூட்டணி 39% பேர் பதில் அளித்துள்ளனர். அதேபோல் தமிழ்நாட்டில் தவெக 20% பெற்று வளரும் என்றும் அதிமுக பாஜக கூட்டணி 39% பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று இந்த கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் மற்றொன்று கருத்து கணிப்பில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு 36 தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும் என்றும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு 3 தொகுதிகளில் வெற்றி கிடைக்க கூறும் என்றும் கருத்து கணிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை பொறுத்தவரை இன்று தேர்தல் நடந்தால் 324 தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயகம் கூட்டணி வெற்றி பெறும் என்றும் 208 தொகுதிகளில் மட்டுமே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூட் ஆஃப் the nation என்ற தலைப்பில் எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பிற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 சட்டமன்ற தேர்தலில் 12% இரண்டு பேர் கட்சிகளில் வாக்கு வங்கி பிப்ரவரி மாதத்தில் 7ஆக சரிந்ததாகவும் தற்போது தமிழக வெற்றி கழகம் களம் இறங்கியுள்ள நிலையில் நாம் தமிழர் உன்னிடம் பிற கட்சிகள் வாக்கு சதவீதம் உயர்வதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. பல்வேறு அரசியல் கட்சியினரும் தேர்தல் பணிகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றனர். பொதுக்குழு கூட்டங்கள், செயற்குழு கூட்டங்கள், மாநாடு, மக்கள் சந்திப்பு என தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. மேலும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் 234 தொகுதிகளில் என்ன நடக்கும், எந்த கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் கணிப்பு வெளியிட்டுள்ளார். தற்போது நிலவும் அரசியல் நிலவர கணக்கின்படி திமுக கூட்டணி 154 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதில் 126 தொகுதிகளில் உறுதியான வெற்றியை பெறும் என்று நிலையில் உள்ளது. மேலும் 28 தொகுதிகளில் இழுபறியான போட்டி இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் இந்த கணிப்பை வெளியிட்டு உள்ளார். அதிமுக கூட்டணி 80 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இவற்றுள் 48 தொகுதிகளில் பாதுகாப்பான வெற்றியை உறுதி செய்கின்றன. மீதமுள்ள 32 தொகுதிகளில் கடும் போட்டி நிலவுகிறது. ஆனால் வெற்றிக்கு வாய்ப்புண்டு.
மொத்தம் 60 தொகுதிகளில் கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதிகளின் முடிவுகள் எந்த பக்கமும் மாறக்கூடும் என்பதால் அவை தேர்தல் முடிவுகளில் முக்கிய பங்காற்றும். தமிழக வெற்றிக் கழகம் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்று வம்சி சந்திரன் தனது கணக்கில் குறிப்பிடவில்லை. ஏற்கனவே தமிழகத்தில் முதல்வர் mkstalin தலைமையிலான DMK அரசின் செயல்பாடு குறித்து அக்னி நியூஸ் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட கணிப்பில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானோர் தங்கள் மனநிறைவை வெளிப்படுத்தியுள்ளனர். கணிப்பில் பங்கேற்றவர்களில் ஏறக்குறைய பாதி பேர், அதாவது 41% அரசின் செயல்பாடுகளில் திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். இது அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன என்பதை குறிக்கிறது. அதேபோல் 17% பேர் அரசின் செயல்பாடுகளில் ஓரளவு திருப்தி அடைந்துள்ளனர். இவர்கள் சில விஷயங்களில் அரசு சிறப்பாக செயல்படுவதாகவும் இன்னும் சில விஷயங்களில் மேம்பாடு தேவை என்றும் கருதுகின்றனர். இருப்பினும் 34% பேர் அரசின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இந்த மக்கள் அரசின் சில திட்டங்கள் மாற்றுக் கொள்கைகளில் உடன்பாடு இல்லை என்று கருதுகின்றனர். அதே சமயம் தமிழ்நாட்டில் தற்போது சட்டசபை தேர்தல் நடைபெற்றால் DMK கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் பங்கேற்ற 21,150 பேரின் கருத்துக்களின் அடிப்படையில் முடிவுகள் தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த கணிப்பு அக்னி நியூஸ் சேனல் மூலம் எடுக்கப்பட்டது ஆகும். DMK கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி வெறும் 70 இடங்களை மட்டுமே பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகும். முன்னதாக கடந்த லோக்சபா தேர்தலில் DMK 39 இடங்களில் வெல்லும் என இந்த நிறுவனம் துல்லியமாக கணித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியான இந்த கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் வியூகங்களை மறுபரிசீலனை செய்ய தூண்டும் வாய்ப்புள்ளது. மேலும் வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதில் கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் இது உணர்த்துகிறது. இந்த மதிப்பீடு வாக்காளர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அரசியல் கட்சிகள் இந்த கணிப்பின்படி முடிவுகளை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தங்கள் தேர்தல் திட்டங்களை வகுக்க வேண்டும். முடிவில் சமீபத்தில் கருத்து கணிப்பு DMK கூட்டணிக்கு சாதகமாக வந்துள்ளது. அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் எதிர்கால செயல்பாடுகளுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். ஏற்கனவே தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆளும் DMK அரசு உளவுத்துறை மூலம் கருத்து கணிப்புகளை நடத்த திட்டமிட்டுள்ளது. DMK வட்டாரங்கள் மூலம் பெறப்பட்ட தகவல்படி இந்த கருத்து கணிப்புகள் 5 கட்டங்களாக நடத்தப்பட உள்ளன.
சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.